உள்ளே இருக்கா வீட்டுக்குள்ளே?
அந்த இந்த முன்னாடி அந்த வராண்டாவில்.
அதான் இதுக்குள்ளேயா?
ஆமாம், அந்த கிடக்கு பாருங்க முன்னாடி. அந்த இருக்கு பாருங்க அந்த வாசலுக்கு.
கதவு திறந்துருக்கா? எங்கே இருக்கு?
அந்த வாசல் அந்த
இங்கேயா?
இந்த இங்க இங்க இங்க.
அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க, அந்த படுத்துட்டு பாருங்க.
ஆ ஆ. இப்படியே படுத்து கிடக்கா இங்கே தான்.
ஆ, எப்போ அந்த லைட்டை போட்டு விடுங்கப்பா.
தண்ணி பா தண்ணி பாம்பு தான் தவளையை சாப்பிட்டு வந்து படுத்து கிடக்கு.
அந்த லைட்டை.
தண்ணி பாம்பா?
பயப்பட வேண்டியதில்லை. பாம்பு இங்கே இருக்கிறத பார்த்தீங்க.
நாங்க செருப்பு பிள்ளைங்க எங்கேயோ வெளியில கிளம்புனீங்க.
எப்பா, ஒரு அரிசி சாக்கு இருந்தா கூட
அரிசி சாக்கு இல்லையே, கட்டப்பை தான் இருக்கு.
ம் ஆ கொடுங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல.
கட்டுறதுக்கு அப்படியே ஒரு கயிறு எடுங்க. இல்லை
கட்டப்பை நம்மகிட்ட இருக்குல்ல, கயிறு இருக்கு, கட்டப்பை இருக்கு எங்கிட்ட.
என்னத்தடா சாப்பிட்டு படுத்து கிடக்க? ஓய் திறக்கலாம், தைரியமா வாங்க.
திறக்கலாம்ல?
வாங்க, நான் இருக்கேன், வாங்க.
ஐயோ, இது ரொம்ப இப்படி சுருட்டி என்ன?
நைட்டு வரைக்கும் டைம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு படுத்திருக்கேன்.
கிளம்பி போவேன்.
வாடகை கூட வாங்கிக்கோங்க, படுத்துட்டேன் பாட்டுக்கு போயிட்டு.
இங்கிட்டு எங்கிட்டாவது நம்பர் எழுதி வச்சுட்டு போங்க.
உங்க போன்ல வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
கேஸ் நம்பர், இபி நம்பர் மாதிரி.
நான் வச்சிருக்கேன்ப்பா, வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். சாப்பிட்டு ஃபயர் சர்வீஸ்.
நான் திரும்ப வந்து பார்த்தேன். சரி திரும்ப போலையா, சரி அதான்
ஆ
இப்போ பாருங்க, நைட்டு வந்து நல்ல ஒரு
சொல்லுவோமேன்னு சொன்னேன் உங்களுக்கு.
இந்தா.
கொடுங்கப்பா.
எங்க வீட்ல இல்ல.
இது நீங்க காட்டுல விட்டுருவீங்களோ? திரும்ப காட்டுலயே விடுவீங்க. இனி என்ன காடு?
ஏதாச்சும் ஒரு மூமெண்ட் பண்ணுதான்னு பாருங்க.
போடா அந்த வீட்டுக்கு போ, இந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்கு போ. ம் போயா, போ, பயப்படாத, போ
ஆ, எடுக்கலப்பா.
போப்பா போப்பா, அப்படியே போங்க. நல்ல பிள்ளைல, பயப்படாதீங்க. ம் போங்க போங்க, டிஸ்டர்ப் பண்ணலை. ம் நான் தான் நான் தான் பயப்பட வேண்டியதில்லை. சரிப்பா, போங்க போங்க. சூப்பராக அங்கே பாருங்கள், ஒயிட் கலர் வீடு செட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே போங்க, லைட் லைட்டாக. Good good good. ம் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் மூவ் ஆகுங்க.
ம், சாப்பாடு வலுவாக சாப்பிட்ருக்கீங்க. ம், லைட்டாக மூவ் ஆகுங்க. போயா போயா, அவ்வளோதான் அவ்வளோதான். ம், போயா போயா,
பேச்சுவார்த்தை.
போப்பா போப்பா. ம்,
ம்.
போயா. ம், போ. சூப்பர் சூப்பர் சூப்பரா. ம் ம் இங்கே இருக்குடா, இங்கே இருக்குடா. நீ வந்து இப்போ கோவப்படலை, கோவப்படுத்துகிற மாதிரி யாரும் நடந்துக்கல. இந்த இருக்கும் உன் வீடு. ம், உள்ளே போ, நீயாவே போயிரு, எனக்கு வேலை மிச்சம். போ. ம், உன் வீடு தான். தலையிறக்கு. ஆ, நல்ல பிள்ளை, போ, உள்ளே போ. செக் பண்ணிட்டேன், நல்லா தான் இருக்குது, சுத்தமாக தான் இருக்குது. போ போப்பா.
மேல தூக்கு.
ஆ,
போக மாட்டேங்குது.
நல்ல பாம்பு மாதிரி இருக்கா?
ஆமா
கட்டூரியன் மாதிரி இருக்கா?
ஆமா, கட்டூரியன் தான் பாக்குற மாதிரி கட்டூரியன் மாதிரி தான். அதான் இது தண்ணி பாம்பு.
ம், தண்ணி பாம்பு. ம், உள்ளே போ.
அது
சூப்பர் வீடு உனக்கு. ம், ஓகேவா? பேக் பண்ணிடவா? Okay, good bye.